வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் வித்தியாசமான சுவையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் வந்துங்க paneer sixty five, chicken sixty five மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இந்த சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் செய்யறதுக்குங்க அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கிட்டால் போதும். சிறிதளவு மிளகுத்தூள். இதெல்லாம் ஒன்று சேர நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. முட்டை வேக வைக்கிற பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சது கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ வேக வச்சுக்கலாம். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் வெந்து வந்துருங்க. நல்லா வேகட்டும். இப்போ பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் பக்கம் வேக வச்சுட்டேங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி குத்தி பார்க்கும்போது கத்தியில் ஒட்டக்கூடாது. நல்லா வெந்துருச்சு. இப்போ ஓரளவுக்கு சூடாறிச்சுங்க. சுற்றிலும் கத்தியால் எடுத்து விட்டுட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா ஒன்று சேர கலந்துட்டுங்க. கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா கலந்து வச்சாச்சுங்க. இது கூட வேக வச்சு நறுக்கி வச்சுருக்கிற முட்டை துண்டுகளாக சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ கலந்து வச்சுருக்கிற முட்டையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சமாக தீயை குறைச்சி வச்சுக்கணுங்க. போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்த பிறகு திருப்பி போடும்போது சரியாக இருக்கும். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா வெந்து வந்துச்சுன்னா தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடுங்க. இப்போ ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுட்டோங்க. எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ ஒன்று பிச்சு காட்டுறேன். இந்த முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் வந்துங்க paneer sixty five, chicken sixty five மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் வித்தியாசமான சுவையில் செய்துட்டாங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.